கிருஷ்ணர் பிறந்ததற்கு என்ன சான்று இருக்கு? ஹிந்து இருந்ததற்கு என்ன சான்று இருக்கு? ஜீசஸ் பிறந்ததுக்கு இருக்கு, அல்லாஹ் பிறந்ததற்கு இருக்கு, எல்லாமே எங்க கிட்ட இருக்கு. ஆனா ஹிந்துவிசம் இல்ல. இப்படிலாம் பேசுறவங்க எல்லாம் தமிழனே இல்ல அப்படிங்கிற மாதிரிதான் நான் சொல்லணும். அதாவது திமுகவோட மோட்டிவே என்ன தெரியுமா? எப்படி தமிழகத்துல நீங்க வந்து ஒரு மத கலவரத்தை தூண்டுவீங்க, ஆ ஊன்னு கத்திட்டே இருப்பாங்க. ஆனா மதத்தை வச்சு அரசியல் பண்றதே இவங்க தான். அது என்ன நடக்குது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். இன்னொன்னு, சினிமாவில அரசியல் வரக்கூடாது அப்படின்னு பேசுறவங்களே இன்னைக்கு சினிமாவை அரசியலாவே பார்த்துட்டாங்க. ஸோ இனிமே ஒரு படத்தை நிம்மதியா ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பார்க்க முடியுமா அப்படிங்கிறது கூட தெரியல. ஏன்னா இங்க வேற மாதிரி திமுகக்கு பிஆர் போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு நடிகனை பார்த்து, விஜய் அவர்களும் நடிகனாவே வச்சுப்போமே, அவங்கள பார்த்து இவ்வளவு பயப்படுறாங்களா அப்படிங்கிறது தான் இந்த சிகப்பு நாடா வீடியோல பார்க்க போறோம். இதையும் தாண்டி நாங்க எந்த கட்சிக்கும் வந்து சப்போர்ட்லாம் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேக்குறீங்க. நாங்க நடுநிலையா நின்று மக்களுக்கு என்ன நடக்குதோ அது வெளிப்படையா பேசுறோம். ஸோ எங்களை மாதிரி இளைஞர்கள் வெளியே வந்து பேசுறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆளுகின்ற அரசை ரொம்ப நேரடியா கேட்கிற எனக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். அதற்காக மறக்காம எங்க சேனல்ல சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டார்டிங்ல ஒரு விஷயத்த சொன்னேன்ல, என்னமோ வந்து ஹிந்துயிசம்க்கும் தமிழனுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படி இப்படின்லாம், அதுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அதை போய் பார்த்துட்டு வாங்க.
நரகாசுரன், கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் பண்ணதுனால நாங்க திவாலி கொண்டாடுறோம். ராமர் சீதையை அயோத்தியா வெற்றிகரமா கூட்டு போனதுனால நாங்க திவாலி கொண்டாடுறோம். அதர்மம் அழிந்து தர்ம நிலை நாட்டுறதுனால நாங்க திவாலி கொண்டாடுறோம். ஏதோ எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க நாங்களும் கொண்டாடுறோம்னு இல்ல. We have a strong history.
We have a strong history. This is not history, this is story. Okay? ஹிஸ்ட்ரினா என்னன்னு தெரியுமா? கிறிஸ்துவத்துலேயும் முஸ்லீம்கள் இந்த கடவுள்கள் இருக்காங்க, அந்த இயேசு கிறிஸ்துவும் முகமது நபி அவங்களாம் வந்து இந்த உலகத்தில் பிறந்ததற்கான ஆதாரங்கள் இருக்குது. இந்த உலகத்தில் பிறந்து அந்த கல்லறை இன்னும் இருக்குது ரெண்டு மதத்துலேயும். இப்போ இங்கே வந்து ஹிஸ்ட்ரி அப்படின்னா இதுதான் வரலாற்று சான்றுகள் இருக்குது. அந்த வரலாற்று சான்றுகள் உங்கள் கிருஷ்ணர் தர்காசுரனை அழிச்சதற்கான வரலாற்று சான்றுகள் ஏதாவது இருக்குங்களா? இருந்தால் கொஞ்சம் அட்டாச் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் நாங்கள் தமிழர்கள் வந்து ஒரு இந்து விரோதியாக நீங்கள் காமிக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. இந்து விரோதிகள் நாங்கள் இல்லை, இந்து சனாதன தர்மம் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளவு ஏற்படுத்துறீங்களா? மனிதர்களிடையே சாதி மதம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளவு ஏற்படுத்தி அதில் குளிர் காஞ்சி அந்த மேல் ஜாதி கீழ் ஜாதி, இங்கே பிறந்தவன் இங்கே பிறந்தவன், அதுக்கு ஏதாவது இருக்குங்களா? அந்த ஹிஸ்ட்ரின்னு சொல்கிறீங்களா, அந்த ஹிஸ்ட்ரி தலையில் பிறந்தவன் இவன், காலில் பிறந்தவன் அவன், இங்கே பிறந்தவன் அவன், அந்த மாதிரி இருந்து வகைப்படுத்தி வச்சிருக்கீங்களா? இந்த சனாதனம் இந்த உருவாக்கி இருக்குல்ல, மக்களிடையே பிளவை ஏற்படுத்தி அந்த பிளவுல அந்த கலவரத்துல குளிர்காயில அந்த குளிர்காயிற அந்த புழுக்கள் இருக்குல்ல, அந்த புழுக்கள்லாம் அந்த ஹிஸ்ட்ரி கொடுங்க. இங்க பிறந்தவன் இந்த ஜாதியில இருக்கணும், இங்க நெஞ்சில பிறந்தவன் இந்த ஜாதியில இருக்கணும், காலில் பிறந்தவன் இந்த ஜாதியில இருக்கணும், ஒரு வகுத்து இருக்கீங்களா, அந்த ஹிஸ்ட்ரி கொடுங்க. அங்கதான் பிறந்தா அங்க ஹிஸ்ட்ரி கொடுங்க.
இது ஸ்டோரி, நீங்க சொல்றது ஸ்டோரி. இங்க தமிழ்நாட்டுல இந்து மதத்துல இருக்கிற எல்லா மக்களையும் மதிக்கிறோம், ரெஸ்பெக்ட் பண்றோம், அவங்களோட நம்பிக்கையை நாங்க ரெஸ்பெக்ட் பண்றோம். ஏன் மு.க. ஸ்டாலினோட மனைவி அவர்கள் அவங்க வீட்லயே கோயில் இருக்கு. அவங்க வந்து அது வந்து மனைவியோட நம்பிக்கையை மதிக்கிறோம். நான் வந்து கடவுளை பின்பற்ற அப்படின்னு நீ பின்பற்றக்கூடாதுன்னு திணிக்கல, புரியுதா? இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இங்க சகோதரத்துவத்தை மதிக்கிற பண்டிகைகளை நாங்க வந்து மதிக்கிறோம், புரியுதா? பிளவுபடுத்துற மக்களுக்கு இடையே இந்த என்னது என்னமோ சொன்னீங்களே,
ஓ, தீபாவளி பண்டிகை தமிழ் பண்டிகை கிடையாதா? பொங்கல் தான் தமிழ் பண்டிகையா? தமிழ்நாடு தனியா லிஸ்ட் வச்சிருக்கா, இது தமிழ் பண்டிகை, இது ஹிந்து பண்டிகை அப்படின்னு.
ஆமா, தமிழ்நாட்டுல வரலாறு இருக்கு, தமிழனுக்கே தனி வரலாறு இருக்கு. தமிழன் இந்தந்த பண்டிகை ஆரியம் உள்ள வந்தது, சரியா? இங்க தமிழனுக்குன்னு தனி பண்டிகைகள் தனி இருக்கு, தனி கடவுள்கள் இருக்காங்க. இங்க வந்து திணிக்கப்படுது, புரியுதா? ஆரிய பண்டிகைகளும் ஆரிய மதங்களும் ஆரிய கொண்டாட்டங்களும் இங்க தமிழனுக்குள்ள திணிக்கப்படுகிறது. அதான் உண்மை. ஏன்னா நீங்களாம் வரீங்கல்ல, இங்க வந்து வடக்கன்ஸ்லாம் இங்க வந்து பொல போட்டணும்ல, அந்த பொல போட்டதுக்கோசரம் அந்த பண்டிகைகளை இங்க திணிக்கப்படுது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இங்க தமிழர்கள் தீபாவளி கொண்டாடினதே கிடையாது. இங்க வந்து பொங்கல் மட்டும் தான் கொண்டாடுவோம், புரியுதுல? ஆரியம் எப்போ உள்ள வந்துச்சோ, வடக்கன்லாம் எப்போ உள்ள வந்தீங்களோ அப்போதான் இந்த பண்டிகைகள்லாம் கொண்டாடப்படுற மாதிரி போட்டுட்டாச்சு.
பண்டிகை அப்படின்னு எப்படி நீங்க இந்த திருப்பரங்குன்றத்துல பேரிகேட் போட்டு நிப்பாட்டினீங்களே, மேல போய் விளக்கேத்த கூடாது அப்படின்னு, அந்த மாதிரி இனிமேல் பண்ண போறீங்க?
ஆமா, மேல போய் விளக்கேத்த கூடாதுன்னு நாங்க சொல்லல, மேல போய் கலவரத்தை தூண்டணும்னு ஒரு இடத்துல விளக்கேத்தணும். சகோதரத்துவத்தை மதிக்கிற, சகோதரத்துவத்தை பரப்புற எல்லா மக்களிடையும் சகோதரத்துவத்தை பரப்புற ஒரு முஸ்லீம், அங்க முஸ்லீம் வந்து தர்கா இருக்கு, அந்த தர்காவை வெறுப்பேத்தணும், அவங்கள விட கலவரத்தை தூண்டணும், அங்க வந்து இந்துக்களுக்கும் முஸ்லீம்களும் அடிச்சுட்டு சாகணும் அப்படின்னு சொல்லி நீங்க அங்க வந்து நில அளவைக்கல்ல போய் வந்து நீங்க வந்து தீபம் ஏற்றணும்னு சொல்லி, அதுவும் நீங்க வந்து உங்களை மாதிரி தற்கூரிகளும் சங்கிகளும் புனையப்பட்ட ஒரு ஸ்டோரி தான். நீங்க சொல்றீங்களே history, we have history, we have story அப்படின்னு தான் நீங்க சொல்லணும். அந்த நில அளவைக்கல்ல போய் தீபம் ஏற்றணும், ஏன்னா அங்க கலவரம் நடக்கணும். அந்த மாதிரி எண்ணத்துல யார் வந்தாலும் தமிழ்நாடு பேரிகார்டு போட்டு இல்ல, எந்த கேட்டு போட்டாலும் வெறும் முள் வேலி போட்டு நாங்க தடுத்து நிறுத்துவாங்க, புரியுதா?
இதுதான் உங்க டிஎம்கேவோட பிளான்.
எஸ், இதுதான் டிஎம்கேவோட பிளான். இதுதான் டிஎம்கேவோட பிளான். கலவரத்தை தூண்டணும்னு யார் உள்ள வந்தாலும் இங்க நடக்காது.
நடக்கவே நடக்காது. பிழைப்புக்காகவும் ஒட்டுண்ணி வாழ்க்கைக்காகவும் வேணா இங்க வரலாம். இங்க வந்து கலவரத்தை தூணுன்னு என்ன நினைச்சாலும் இங்க இருக்க மக்கள் மனநிலையில சகோதரத்துவம் ஊறி இருக்கு. இங்க இருக்க மக்கள் மனநிலையில மத வெறி இல்லை. புரியுதா? உங்க ஆரியத்துக்குள்ள இருக்குல்ல, அதான் வீடு வீடா போய் வந்து கடப்பாறையும் அருவாயும் கொடுத்து அங்க போய் உங்க வடக்கன்ஸ் எல்லாம் பண்றாங்களே, உங்க வடக்கன்ஸ், அந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டுல நடக்காது. புரியுதா?
அந்த பரிசு கொடுக்குற பணம் எல்லாம் என்ன பீரோல இருந்தா எடுத்தாங்க? ஸ்டாலின் சாரோட பீரோல இருந்தா எடுத்தாங்க? வரி தொகை தானே எல்லாமே, தமிழ்நாடு டாக்ஸ் தானே, ஃப்ரீல குடுக்கீங்க? பிச்சை.
வரித்தொகை தான், வரித்தொகையில தான் கொடுக்குறோம், வரித்தொகையில தான் மக்களை படிக்க வைக்கிறோம், வரித்தொகையில தான் படிக்க வைக்கிறோம். என்னப்பா மக்கள் ஸ்டாலினோட பீரோல இருந்து தான் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு நாங்கள் பில்டப் பண்ணலையே. என் சொந்த காசுல இருந்து தான் எடுத்து ஸ்டாலின் அப்படி சொல்லவே இல்லையே, சொல்லலையே. எங்க சொன்னார் ஸ்டாலின்? வந்து என்னோட பீரோல இருந்து என்னோட சொந்த பணத்தை எடுத்து மக்களுக்காக தியானம் செய்கிறேன், என்னை எல்லாரும் பாராட்டுங்கள் அப்படின்னு சொன்னாரா? சொல்லலையே. We have story அப்படி சொல்லிங்க, இங்க எழுதிங்க, we have story.
ஆமா ஆமா, தீபாவளி வந்து வடக்கர்கள் வந்து கொண்டு வந்த பண்டிகையாம். கிறிஸ்துமஸும் ரம்ஜானும் வந்து தமிழகத்திலே முளைத்த பண்டிகையாம். என்னெல்லாம் முட்டு கொடுக்குறாங்க.
எதற்கு இவன் இப்படி எல்லாம் பேசுறான் அப்படின்னு உங்களுக்கு தோணும்ல. ஆரம்பத்துல loud speaker அவர்கள் இந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணுது, அது தாண்டி தாண்டி போய் இது இங்க வந்து முடிஞ்சிருக்குங்க. அந்த லவுட் ஸ்பீக்கரோட பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா அதற்கு முன் வந்த வீடியோக்கள் நீங்க பாத்தீங்கன்னா தான் இந்த செக்டார் பிரச்சனையை உங்களுக்கு வந்து புரியும். அதாவது மத கலவரத்தை தூண்ட பாக்குறீங்க தூண்ட பாக்குறீங்க அப்படின்னு பிஜேபிக்கு ஸ்டாம்ப் வச்சுட்டு இன்னைக்கு என்ன பேசுறாங்க? ஹிந்துவிசம் இருந்ததற்கே ஆதாரம் கிடையாது, கிருஷ்ணர் பிறந்ததுக்கே ஆதாரம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கொஞ்சமாவது துவாரகால போய் பார்த்தா தானே தெரியும். 8 துவாரகா டெம்பிள் இருக்கு, அதெல்லாம் இவங்க பார்க்கல போல. சோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஜீசஸ் இருக்காரு, அல்லா இருக்காரு, ஆனா ஹிந்துவிசமும் இருக்கு அப்படிங்கிறத ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏத்தவன் எல்லாமே தமிழனே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு பாயிண்ட் கொண்டு வந்து கேவலமான பிஆர் பண்றாங்க. இவனையெல்லாம் தூக்கி நியாயமா ஜெயில போடணும். மத கலவரத்தை மிச்சவங்க தூண்டுறாங்க தூண்டுறாங்கன்னு சொல்லி இவர் தான் மத கலவரத்தை வந்து தூண்டிட்டு இருக்காங்க. இதுல loud speaker அப்படிங்கிற இந்த பொண்ணையும் சேர்த்து தான் ஜெயில போகணும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இவங்க திமுக இன்ஃபுளுசர் ஆச்சே, அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. இப்ப அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சிவகார்த்திகேயனை வச்சு பகடைக்காயா யூஸ் பண்றாங்க. சிவகார்த்திகேயனுக்கும் ஒண்ணுமே தெரியாத ஒரு பாவம் பாவம்னு நம்ம எல்லாருமே சொன்னோம். ஆனா இங்க நடக்கிறதே வேற. ஜீ தமிழ்ல வர சண்டே அன்னைக்கு ஜனநாயகனோட ஆடியோ லான்ச் வருது. ஆனா இங்க வேற மாதிரி சன் டிவி பிளான் பண்ணியிருந்தாங்க. உடனே உடனே பராசக்தி ஆடியோ லான்ச்சை ரெடி பண்ணி அன்னைக்கு டெலிகாஸ்ட் பண்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? சிவகார்த்திகேயனும் இதுல குட்டையில விழுந்த மட்டை தான். நிறைய பேர் மூத்த நடிகர்கள், மூத்த சினிமா நிர்வாகிகள் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, விஜய் அவர்களுக்கு இது கடைசி படம், நீ ஒரு நடிகனா இருக்கிறப்ப ஒரு கடைசி படத்துக்கு உண்டான மரியாதையை கூட உன்னால கொடுக்க முடியாது, அப்படி என்ன உனக்கு விஜய் செஞ்சுட்டாரு? நீ ஆரம்பத்துல ஆங்கரிங் பண்ணும் போது கூட இன்னும் அங்கேயா இருக்க வந்து நடி அப்படின்னு சொன்னது அவர்தான். சோ உனக்கு அவ்வளோ தூரம் உனக்கு சப்போர்ட்டா இருந்தாரு. நீ மேடையில ஒவ்வொரு தடவையும் இருக்கும் போது விஜய் அவர்கள் அப்படி பாப்பாரு, அவருக்கு போய் எப்படிடா இப்படி ஒரு துரோகம் செய்ய முடியுது அப்படின்னு போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க.
முதல்ல சிவகார்த்திகேயன் பயங்கரமா கமெண்ட் செக்ஷன் ஆன் பண்ணி வச்சிருப்பாரு. எல்லாரும் நம்மள அண்ணா அண்ணான்னு சொல்றப்போ அவருக்கு ஒரு வெறி ஏறும். ஆனா இன்னைக்கு எல்லா கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. அதுக்கு முக்கியமான காரணம் இவரு திமுகவோட கைக்கூலியாவே மாறிட்டாரு அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போ வேற என்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த நியூஸ்லயுமே சமூக வலைத்தளங்கள்ல வர மாதிரி வரவே மாட்டேங்குது. அதுல நான் எக்ஸாம்பிள் காமிக்கிறது இந்த திருவண்ணாமலை கோவில். பாத்தீங்களா, மக்கள் எல்லாருமே சாமியை பார்க்கணும்னு ஓடுறாங்க. ஆனா போலீஸ் அவர்கள் எப்படி நடத்துறாங்க அப்படின்னு பாருங்க. இந்த கோவில்ல மட்டும்தான், பல கோவில்கள்ல இப்படிதான் நடக்குது. அதாவது மக்கள் 5 மணி நேரம் 6 மணி நேரம் லைன்ல நிப்பாங்க, ரோட்டு அங்க வரைக்கும் நிப்பானுங்க. ஆனா ஒன்லி விஐபியை தான் விட்டுட்டே இருப்பாங்க. நம்ம வந்து 100 ரூபா 150 ரூபா டிக்கெட் வாங்கினா நம்ம ரோட்ல செருப்பு இல்லாம நின்னுக்கிட்டே இருக்கணும். அந்த அவலம் இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. சோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. இதையும் தாண்டி ஒரு ரோடு அப்படியே கையில எடுத்தா அப்படியே வருது. இது எதுவுமே நியூஸ்ல வரவே காணோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள் எல்லாம் வருது. இது ஏன் நமக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது? இது ஏன் யூடியூப்ல வர மாட்டேங்குது? ஃபேஸ்புக்ல பாத்தேன், அங்க பார்த்தேன், இதெல்லாம் கிடைக்கவே இல்லை. எப்படி உங்ககிட்ட கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க பிரத்யேகமா மக்களுக்கு என்னென்ன அநியாயங்கள் நடக்குதோ அது எல்லாமே சேகரிச்சு உங்ககிட்ட கொண்டு வரோம். ஸோ உங்களுடைய ஆதரவு முழுக்க கிடைச்சா மட்டும்தான் எங்க சேனல் உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ மறக்காம முன்கூட்டியே சொன்ன மாதிரி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ணிக்கோங்க.